வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V.
வணக்கம் சார். சார், ஒரு பக்கம் vidaamuyarchi படம் அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திட்டமிட்டு நெகட்டிவ் விமர்சனம் பரப்பப்படுது. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஏதாவது மாற்றம் வருமா சார்?
நீங்க கேட்ட கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, vidaamuyarchi படத்துக்கு வந்த நெகட்டிவ் விமர்சனம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எழுதி எதிரொலிக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பா எதிரொலிக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது இயற்கையா, அதாவது ஒரு படத்தை போய் பார்க்குறோம், அந்த படம் வந்து நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இந்த படத்துல இது இதெல்லாம் சரியா இருந்திருக்கலாம், இந்த படம் எனக்கு திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி தங்களோட மனசுல இருக்கிறத அப்படியே சொன்னா அது ஓகே, அதுக்கு பேர் வந்து விமர்சனம். ஆனா திட்டமிட்டு இந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே திட்டமிட்டு படம் எடுக்கும் போதுல இருந்து இந்த படம் வந்து அங்க பிரச்சனை, படம் எடுக்கிறதுல பிரச்சனை, டைரக்டருக்கும் ஹீரோவுக்கும் பிரச்சனை, தயாரிப்பாளருக்கும் ஹீரோவுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ajith மேல வன்மத்துல இருக்கிற அந்த கும்பல் இருக்குல்ல, அந்த கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில காரணங்கள், வேற பக்கம் பணம் கிடைக்குது அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி வந்து திட்டமிட்டு நெகட்டிவ் விமர்சனம் பண்ற அந்த கும்பலால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு vijay அவர்களுக்கு அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிற சமயத்துல வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு எல்லார் பக்கமும். குறிப்பா வந்து ajith ரசிகர்களே பாத்தீங்கன்னா, சரி vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்துட்டு ஒரு ஓட்டு போடலாமா அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து எல்லா ajith ரசிகர்களும் சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து ரெடியா இருந்தாங்க. இங்க என்ன ட்விஸ்ட்னா, valaipechu அப்படிங்கிற ஒரு சில மாமா சேனல்கள் பாத்தீங்கன்னா, valaipechu மட்டும் சொல்ல முடியாது, விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல இந்த பிரசாந்த், அது மட்டும் இல்லாம இந்த பரத்வாஜ் ரங்கன் அப்படின்னு சொல்லி ஒரு மொட்டை ஒண்ணு இருக்கும், அது அது மட்டும் இல்லாம இந்த ப்ளூ சட்டை மாறன், இன்னொன்னு ஒரு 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 டாக் ஒன்று பார்த்தேன், யாருன்னா அவன் பேர் தெரியல. புக் my ஷோல வந்து vidaamuyarchi படத்துக்கு ஸ்டார் வந்து ஒன் ரேட்டிங் கொடுத்துட்டு இந்த படத்தை கூட இந்த படத்துக்கு வந்து ரேட்டிங் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி கோட் படத்தோட கம்பேர் பண்ணி ஒரு நாய் போட்டிருந்தான் அவன். இந்த மாதிரி இவ்வளவு ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் கிடையாது, ஆன்லைன் மாஃபியாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் vijay வந்து பாத்தீங்கன்னா அந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா கூப்பிட்டு தன்னோட அலுவலகத்துல பனையூர்ல வந்து விருந்தே வச்சாரு. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு. இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுயர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களை திரு vijay வந்து தன்னோட கட்சி விளம்பரத்துக்கு ப பயன்படுத்தினா அது பிரச்சனை இல்லை. ஆனா தன்னோட பட ப்ரொமோஷன் அடுத்த நடிகரை வந்து டார்கெட் பண்ணி பேசணும் அப்படிங்கிறதுக்காக அதை பயன்படுத்தி இருந்தா கண்டிப்பா வந்து அது தேர்தலை எதிரொலிக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த valaipechu மாமா கும்பல் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து vijay கிட்ட ஏற்கனவே கோல்டு காயின் பணம் எல்லாம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா வந்து கோல்டு காயின் வாங்குறதெல்லாம் போட்டோவே வந்திருக்கு, இது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. இன்னொன்னு என்ன, ஆரம்பத்திலிருந்தே பாத்தீங்கன்னா விஜய்க்கு சொம்பு அடிச்சுக்கிட்டு திரு ajith அவர்களை பற்றி தரக்குறைவாக விமர்சனம் பண்ணும் இந்த valaipechu பீத்தின்னி கும்பல் வந்து விஜய்க்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்குமா, அவரோட கட்சிக்கு வந்து ஒரு வளர்ச்சிக்கு உதவுமா இவனுக்கு பேசுறது எல்லாமே? ஏன்னா வந்து விஜய் தான் வந்து அதிக கோடி சம்பளம் வாங்குறார், விஜய் தான் நம்பர் ஒன், விஜயோட பட கலெக்ஷன் தான் தமிழ் தமிழ் நடிகர்கள்லயே அவரோட படத்துக்கு தான் அதிக கலெக்ஷன், அமெரிக்காவில் வந்து அவ்வளோ கோடி கலெக்ஷன், ஆஸ்திரேலியாவில் ரெண்டு லட்சம் கோடி கலெக்ஷன், அப்படி இப்படின்னு சொல்லி இவங்களே இவங்களே வந்து ஒரு உருட்டு உருட்டி ஒரு ஹைப்பை கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா வந்து விஜயை பத்தி இவங்க புகழ்ந்து பேசினா விஜய்க்கு அந்த ஏற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா இந்த vidaamuyarchi சமயத்துல வந்து இந்த சில இந்த மாமா கும்பல் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திட்டமிட்டு திரு ajith மேல் இருக்கும் வன்மத்தால பாத்தீங்கன்னா படத்தை வந்து ரொம்ப மட்டமா விமர்சனம் கூட பண்ணல. விமர்ச விமர்சனம் அப்படிங்கிறதுக்கு இலக்கணம் வந்து இந்த நாய்களுக்கு தெரியாது. ரொம்ப மட்டமா போயிட்டு இந்த படம் மொக்க, படமே நல்லா இல்ல அப்படிங்கிற முடிவுல வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தங்களோட வன்மத்தை வந்து எல்லா யூடியூப் சேனல்லையும் உட்காந்துக்கிட்டு இந்த படம் மொக்க, தயாரிப்பாளருக்கு இருநூறு கோடி நஷ்டம், விஜய் தான் நம்பர் ஒன், அஜித்துக்குலாம் அந்த அந்த இடமே கிடையாது, tamilnadu தாண்டா ajith யாருன்னே தெரியாது, அது இதுன்னு சொல்லி ajith ரசிகர்கள் மனசுல வந்து ஒரு வெறுப்பை வந்து விஜய் மேல உருவாக்கிட்டாங்க. கண்டிப்பா இந்த வெறுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயம் எதிரொலிக்கும். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் ரசிகர் மன்றம் கட்சியா மாறிடுச்சு. அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்போ வந்து விஜய் ரசிகர்கள் தங்களோட பொறுப்பை இழந்து ஒரு கீழ்த்தனமான வேலையை பண்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவர் தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கணும், மீதி எல்லாரையும் மட்டத்தட்டி பேசுவோம் அப்படின்னுட்டு சோசியல் மீடியாக்கள், குறிப்பா இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி இடங்கள்ல அவருக்கு விஜய்க்கு ஆதரவு தரோம் அப்படின்னு சொல்றங்கிற பேர்ல மற்ற நடிகர்களை, மற்ற படங்களை ரொம்ப கேவலமாக வேண்டும்னே திட்டமிட்டு வந்து நெகட்டிவ் பரப்பி அந்த எதிரில் இருக்கக்கூடிய அந்த நடிகர்களுக்கு பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துற மாதிரி பண்றாங்க. அதுக்கான பதிலையும் அந்தந்த நடிகர்களோட ரசிகர்கள் திருப்பி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து இப்ப இப்ப உடனே நின்றுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ajith ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, rajini ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, சூர்யா ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு ajith, vijay, Rajinikanth அவர்கள், சூர்யா இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஃபேன் பேஸ் வந்து நல்லா வச்சிருக்கிற ஒரு முக்கியமான நடிகர்கள் தமிழ் சினிமாவுல. இப்போ தன்னை மட்டும் உயர்த்தி மற்ற நடிகர்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து அவங்களோட ரசிகர்கள் மனசுல வெறுப்பை உண்டாக்குற இந்த வேலைகளை வந்து விஜய் ரசிகர்கள் இந்த மாதிரி பண்ணும்போது, விஜய் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, எல்லா விஜய் ரசிகர்களையும் நம்ம சொல்ல சொல்ல முடியாது. குறிப்பிட்ட சில விஜய் ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களோட நியாயமான கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. அவங்க வந்து எல்லா படத்தையும் பாக்குறாங்க, நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நல்லா இருந்தா நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா majority of the Vijay fans வந்து திட்டமிட்டு ஒரு வேலையை பண்றாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வடை சுடுறது.
எங்க படம் வந்து ஆயிரம் கோடி வசூல், ரெண்டாயிரம் கோடி வசூல், உங்க படம் வந்து கம்மியா தான் வசூல் அப்படின்னு கம்பேரிசனை போட்டு பண்றது. உன் படம் ஆயிரம் கோடி வசூல்னு அதை கூட சொல்லு, ஆனா வந்து அடுத்த படம் கம்மி அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து இப்ப கணக்குப்படி பாத்தீங்கன்னா ஜெயிலர் படம் தான் வந்து தமிழ் சினிமாவிலேயே அதிக கலெக்ஷன் பண்ண படம். அந்த படத்தையுமே லியோ படம் முறியடிச்சு தான் வந்து ஒரு உருட்டை உருட்டிட்டு இருக்கிறாங்க. லியோ படத்தோட உண்மையான கலெக்ஷன் பிராமிஸா சொல்ல போனா ஒரு நானூத்தி ஐம்பது கோடி தாண்டி போயிருக்காது. இதுதான் உண்மை. ஆனா இவங்க அடிச்சு விடுறதெல்லாம் வேற லெவல்ல இருக்குது. சரி, அது அந்த கலெக்ஷனை விட்டுருவோம், அவங்க எத்தனை வேணா சொல்லிட்டு போட்டோம். vidaamuyarchi படத்தோட கலெக்ஷனை பத்தி இன்னும் அபிஷியலாவே வரல. ஆனா அதுக்குள்ள வந்து இந்த வலைபேச்சுல இருக்க இருக்கிற அந்த பீ தின்னி bismi, ஆய் தின்னி anthanan இந்த மாதிரி போன்ற பரதேசி நாய்கள் வந்து லைக்காவுக்கு இருநூறு கோடி நஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய உருட்டா உருட்டிட்டு இருக்கிறானுங்க. மனசுல உள்ளவங்களுக்குலாம் பெரிய புளுத்தின்னு நினைப்பா என்னன்னு தெரியல. ஆனா வந்து இஷ்டத்துக்கு உட்காந்துக்கிட்டு இந்த நடிகருக்கும் அந்த நடிகைக்கும் தொடர்பு, இங்க வந்து இதுதான் பிரச்சனை, இந்த படம் எடுக்கும் போது டைரக்டர் வந்து ஹீரோவை அடிச்சுட்டாரு, ஹீரோ வந்து டைரக்டரை கன்ல ஷூட் பண்றதுக்கு போயிட்டாரு, அதுக்கப்புறம் துபாயில அங்க ஒரு சண்டை, ஜப்பான்ல வந்து இந்த பிரச்சனை, அமெரிக்காவுல அந்த பிரச்சனை, ஆஸ்திரேலியாவுல இந்த பிரச்சனை, அங்க இருந்து நமக்கு சோர்ஸ் வந்துச்சு, மயிர் வந்துச்சு, ஜப்பான்ல அமெரிக்காவுல யாரும் உன் பொண்டாட்டிக்கு இன்னொரு புருஷனா இருக்கிறான், அங்கிருந்து சோர்ஸ் வர்றதுக்கு ஏண்டா இஷ்டத்துக்கு ஒரு பொய்யை அடிச்சு விட்டு. சரி, இவனுங்க வந்து நியாயமான ரிவ்யூவர் அப்படின்னு சொல்றதா இருந்தா இவங்க வந்து சினிமாவோட நிறுத்தணும். விஜய் வந்து இன்னொரு படம் தான் நடிக்க போறாரு, அவர் அரசியலுக்கு போறாரு. இவனுங்க வந்து அரசியல்ல வந்து விஜய் வந்து பயங்கரமான சாதனை படைப்பாரு, இன்னும் இதை மட்டும் பண்ணா அவருக்கு வந்து ரெண்டு கோடி உறுப்பினர்களா வருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை வந்து சினிமா விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல அரசியலையா நீ பேசுற? அரசியலை பேசினா பொதுவா பேசணும், எல்லா கட்சியும் சேர்ந்து நீ ஒரு கரெக்டா பேசினா பரவாயில்ல. விஜய்க்கு சொம்படிச்சே நீ ஒரு அரசியலை வந்து அரசியல் செய்தியை வந்து நீங்க கொண்டு போய் சேர்க்கறனா அப்ப நீ வந்து இப்ப நாங்கெல்லாம் சொல்றதெல்லாம் உண்மை அப்படிங்கிற பட்சத்துல தானே இருக்குது. ஏன்னா வந்து ஒரு பக்கம் ajith மேல வந்து வன்மம்னா வன்மம், சாதாரண வன்மம் கிடையாது, உலக மகா வன்மத்தோட இந்த நாய்ங்க வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. இன்னொரு பக்கம் வந்து சொம்புன்னா சொம்பு, சாதாரண சொம்பு கிடையாது, உலக மகா சொம்போட விஜய் பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. அப்ப வந்து ரசிகர்கள் மனசுல என்ன தோணும்? ஓ, விஜய் வந்து திட்டமிட்டு பணம் கொடுத்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறாரு, அப்ப நாம எதுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லா ரசிகர் மனசுலயும் எழுந்துருச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியா தான் நடக்க போகுது. மீண்டும் விஜய் வந்து சினிமா துறையில வந்து எப்பா எனக்கு அரசியல் வேணாம் ஒண்ணு வேணாம், நான் படம் நடிக்கிறதுக்கே வந்துடுறேன்னு சொல்லி வர்றதுக்கு தொண்ணூறு சதவீதம் அந்த வாய் வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை வந்து எல்லாரும் பார்க்க தான் போறோம்.